நம்முடைய பாரம்பரிய நெல்லுன்னு சொன்னால நிறைய விஷயங்களை சொல்லிகிட்டே போவோம். பொதுவாக வந்து இன்னைக்கு விவசாயத்தில் மிகப்பெரிய பாதிப்பு, விவசாயத்தில் சிக்கல் பிரச்சனைனா செலவு கூடிக்கிட்டே போகிற விஷயந்தான் பெரிய விஷயம். அந்த செலவு கூடிக்கிட்டே போகிற விஷயத்துக்கு அடிப்படை காரணமே ரசாயன உரங்களும் பூச்சிக்கொல்லி விவசாயம் தான். தொழிலாளர்கள் சம்பளம் கூடுறதுங்கிறது ஒரு வேறு விஷயம். அது நீ கால சூழ்நிலைக்கு ஏற்ப அதை செஞ்சாகணும். என்னட்ட ஒரு நண்பர் கேட்டார், ஒரு உரம் எவ்வளவு கொடுக்குறது கூலிக்கு இப்படி போயிட்டே இருக்குன்னு. நான் சொல்லுவேன், அறநூறுரூவா ஆண்களுக்கு, பெண்களுக்கு நானூறுரூவா கூலி கொடுக்கணும் அப்படின்னா. என்ன அப்படி சொல்கிறீங்க? ஆமாம், அந்த மாதிரி கொடுக்கணும். நம்மளோட நெல் ஒரு மூட்டை ஆறாயிரம் வைக்கணும். ஏன்னு சொல்கிறேன்னா, ஒரு கல்லூரியில் பேராசிரியர் இருக்கிறவங்க எழுபத்தஞ்சாயிரம் எண்பதாயிரம் சம்பளம் வாங்குறாங்க. இப்படி ஒவ்வொரு நிலையிலையும் ஒவ்வொருத்தரும் சம்பளம் வாங்கும்போது அடிப்படையில் பார்த்தோம்னா விவசாய தொழிலாளரும் நல்லா இருக்கணும், அப்போ விவசாயம் நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த அளவுக்கு வரணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ அந்த மாதிரி உள்ள சூழ்நிலையில் இன்றைக்கு பாரம்பரிய நெல்லை பற்றி பேசணும்னு சொன்னோம்னா இயற்கை சீற்றங்களை தாங்கி வளர்கிற விஷயங்களை நம்ம நிறையா பார்க்க வேண்டியது இருக்கு. தண்ணியில் விவசாயத்தில் வந்து செலவு கூடிட்டே இருக்கிறது போகிறதுக்கு காரணமே வந்து ரசாயன உரம் மட்டும் இல்லை. இன்னொரு விஷயம் நண்பர்கள் யாராவது சொல்லும்போது கூட பதிவு பண்ணாங்க, கரிகாலன் சொன்னாங்க, தண்ணி செலவு அதிகமாகுதுன்னு சொன்னாங்க. தண்ணி அதிகமாக செலவாகிறதுக்கு காரணமே ரசாயன உரங்கள் தான் காரணம். ரசாயன உரங்களை போடுறதுனால தண்ணியை குடிக்க வேண்டியதாக இருக்குது, தண்ணி அது அதிகமாக எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலை. இன்றைக்கி நம்முடைய பாரம்பரிய நிலம்லாம் அப்படி இல்லை. நீங்கள் போய் உழுதுட்டு விதைச்சிட்டு வந்துட்டீங்கன்னா முளைக்கிறதுக்கு மட்டும்தான் தண்ணி கேட்குது. அது முளைச்சிட்டுன்னு வச்சுக்கலாம், ஒரு மாதம் வரலாம் அப்படியே தாக்கு பிடிச்சிட்டே இருக்கும். தண்ணியே இல்லை, மழையே பெய்யலை, அப்படியே இருக்குன்னா ஒரு மாதம். அந்த ஒரு மாதத்துல ஏதோ பனிப்பொழிவோ ஏதோ வச்சு ஒரு மழை பெஞ்சுன்னா மறுபடியும் அது வளர ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கக்கூடியதுதான் நெல் பயிர். நெல் என்பது ஏதோ ஒரு தண்ணியை தாங்கி வளர பயிர் இல்லை. நெல் வந்து ஒரு புல் வகையை சேர்ந்தது. நாம் புல்லுக்கு தண்ணி வைக்கிறது இல்லை, அது வரப்புலையும் வளரும், எங்கே வேணாலும் வளரும். அந்த மாதிரி புல் வகையை சேர்ந்த நெல்லுக்கு தண்ணி தேவையில்லை. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பாரம்பரிய நெல் நடவு செய்யும் போது, தெளிக்கும் போது, விதைக்கும் போது வரப்பில் வந்துட்டுன்னு வச்சுக்கலாம், வயலை விட அந்த வரப்பில் இருக்கிற ஒரு பயிர் நல்லாயிருக்கும். ஒரு நெல் விழுறது கிட்டத்தட்ட அறுபது எழுபது தூர் அடிக்கும். அது தண்ணியே நிற்கவே நிற்காது. அந்த ஈரத்தை வச்சுக்கிட்டே வளரக்கூடிய பண்பு வந்து பாரம்பரிய நெல் ரகங்களுக்கெல்லாம் இருக்கின்ற விஷயத்தை பார்த்துருக்கோம். இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நெல் ரகமே உப்பு தண்ணியில் மட்டுமே வளரக்கூடிய, ஒவ்வொரு நிலத்தில் மட்டுமே வளரக்கூடிய நெல் ரகங்கள் கூட இருக்கின்ற விஷயங்களை பார்த்துருக்குறோம். அப்போ தமிழ்நாடு பூரா பார்த்தோங்கன்னா ஒரு உன் ஒரு கிராமத்துக்கு கிராமத்துக்கு மண் மாறுது. ஒரு கிராமத்திலே பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை மண். ஆதிரங்கம் கிராம ஊராட்சின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பகுதியில் மணல் சரியாக இருக்கும், இன்னொரு ம இருவாழ மண், களியும் மண்ணு கலந்து இருக்கும். இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா களிமண்ணாக இருக்கும்.
அப்போ இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலை ஒரு கிராமத்தில் இருக்கும்போது அப்போ ஒவ்வொரு ஒன்றியம், ஒவ்வொரு மாவட்டம், ஒரு மா பார்க்கும்போது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரியான மண் வகை இருக்குது. அப்போ அந்தந்த மண் வகைகளுக்கு ஏற்ப நெல் வகையில் நம்முடைய முன்னோர்கள் தமிழகத்தில் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட நெல் ரகங்கள் நம்மகிட்ட இருந்திருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குணராசிகளை கொண்ட நெல் ரகமாக இருந்துருக்கு. இதுவரையிலும் வந்து தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகமாக இருந்தாலும் இந்திய நெல் ஆராய்ச்சி நிலையமாக இருந்தாலும் சரி, குறைந்த நாள் நெல்லுன்னு கேட்டிங்கன்னா தொண்ணூறு நாள் தான் வச்சுருக்காங்க. அதுவும் போயிடுச்சு. தொண்ணூறு நாள், அதிகபட்சம் நூறு நூற்றி பத்து நாள். நம்மளோட விவசாயிகள் அதை கண்டுபிடிச்சாங்களா, ஆராய்ச்சி பண்ணலாம், எப்படி பண்ணால் நமக்கு தெரியாது. நம்மள்ட்ட நம்மளோட முன்னோர்கள் விட்டுட்டு போன நெல்லை அறுபது நாளில் விளையக்கூடிய அறுபதாம் குருவை, குருவையில் அறுபது நாளில் விளையக்கூடிய நெல். அதை பார்த்தீங்கன்னா கோ அது வந்து கன்னியாகுமரிக்காக உள்ள நெல். கன்னியாகுமரி மாவட்டத்தில் அந்த மலை சாரலில் மழை பெய்யும் போதில் அப்படி லேசாக விதைச்சிட்டு வந்துடுவாங்க. அறுபது நாள் அந்த முளைச்சதுலேருந்து அறுபது நாள்லேயே அறுவடை பண்ணிடுவாங்க. அப்போ தலைஞாயிறு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பள்ளமான பகுதி, ஒட்டுமொத்த டெல்டாவினுடைய கடைசி பகுதி, தண்ணி தேங்கி ஒரு அலிமானம் ஏற்படக்கூடிய பகுதியாக இருக்குது. அந்த பகுதியில் வந்து பூங்கார்னு ஒரு நெல், சோமு இளங்கன்னு சொல்லிட்டு ஒரு நண்பர், ஒரு அரசு துறையில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். அவர் என்ன செஞ்சிருக்காருன்னா வந்தாருன்னா வீட்டில் வந்து கூட்டி சுத்தம் பண்ணி தள்ளி போட்டதில் எப்போயே எங்கேயோ கிடந்த நெல் ஒரு நாலஞ்சு நெல் ஒரு வாசலில் முத்தத்தில் முளைச்சி கிடந்திருக்கு. என்ன நெல் முளைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெல்லை எடுத்துகிட்டு போய் பட்டு நட்டு வச்சார். அதுலேருந்து ஒரு கால் கிலோ அரை கிலோ எடுத்தார். அதை எடுத்து ரெண்டு கிலோ கொடுத்தாரு. அது இன்னைக்கு தமிழ்நாடு பூரா அந்த பூங்கார் நெல் எழுபது நாளில், தலைஞாயிறில் போட்டிங்கன்னா எழுபது நாள், அறுபதாம் குருவையை கொண்டு போய் இந்த கன்னியாகுமரியில் போட்டிங்கன்னா அறுபது நாள், இதே கருவா அறுபதாம் குருவையை கொண்டு வந்து திருத்துறைப்பூண்டியில் போட்டுட்டு பார்த்தோம்னா ஒரு பத்து நாள் இருபது நாள் வித்தியாசம். அந்த இடம் விட்டு இடம் மாறும்போது அது என்ன செய்யணும், நாட்களை கூடுதலை குறையுது. சில ஊரில் ஐம்பத்தஞ்சு நாள்லேயே போக அறுபதாம் குருவையை அறுத்துருக்காங்க, பூங்காரை ஐம்பத்தஞ்சு நாளில் அறுத்துருக்காங்க, பூங்காரை நூற்றி அஞ்சு நாள்லேயே அறுத்துருக்காங்க. அப்போ இடம் பெயரும் போது ஒரு அந்த வித்தியாசம் மட்டுமே வருதே தவிர எங்கேயும் சாகுபடி செய்ய முடிகிற நிலைப்பாட்டை இந்த இரண்டு நகரம் குறைந்த வயசில் உள்ள இந்த நெல் ரகங்கள் நமக்கு ஏற்படுத்தி தாக்கத்தை ஏற்படுது. அதே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் பிரபலமாக பேசக்கூடிய முக்கியமான நெல், ஆனால் இப்போ கொஞ்சம் மாறி போச்சு. இந்த மாப்பிள்ளை சம்பான்னு ஒரு நெல் வந்து பூங்கா கருங்குருவன்னு சொல்லக்கூடிய முக்கியமான நெல். அந்த கருங்குருவன்னு சொன்னோம்னா சித்தா மருத்துவத்துக்கு மூலப்பொருளாக உபப்பொருளாகவே அதை பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக இன்னைக்கு சித்தா மருத்துவத்தில் வச்சுருக்கிறாங்க. அது வந்து தொண்ணூறு நாள், நீ எங்கே கொண்டு போய் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் போட்டாலும் சரி தொண்ணூறு நாள் தான். ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம பின்ன பின்ன இருக்கலாம். அந்த சரியாக விளையக்கூடிய ஒரு நெல் ரகமாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தா அதுதான் மார்க்கெட்டில் மிகப்பெரிய இது. அதை என்ன அந்த நெல்லில் மகத்துவம் மருத்துவ குணம்னு சொன்னோம்னா, அந்த நெல்லை வந்து அரைச்சி அரிசி எடுத்து வச்சுக்க வேண்டியது, அதை தொடர்ந்து சாப்பிடக்கூடாது. எப்போ சாப்பிடணும்னா எப்போ உங்களுக்கு வீட்டில் நோய் ஏற்பட்டு, நோய்னா ஒரு ஜுரம், ஒரு தலைவலி, ஒரு காய்ச்சல், ஏதோ ஒன்று என்ன பண்ணுதோ அந்த நேரத்தில் ஓய்வு எடுத்துட்டு அந்த கஞ்சியை வச்சு இந்த மூலிகை கருங்குருவையோட கஞ்சியை வச்சு குடிச்சிக்கிட்டு ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு ஓய்வு எடுத்தீங்கன்னா எந்த மருத்துவ வசதியும் எந்த வைத்தியமும் சித்தாவில் கூட எடுக்க வேண்டியதில்லை, மூலிகையில எடுக்க வேண்டியதில்லை. அப்படி ஒரு மாமருந்தாக இருக்கக்கூடிய நெல் அந்த கருங்குருவை நெல். இன்னைக்கு தமிழகத்தில் பூரா அந்த நெல் இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்துக்குன்னு பார்த்தோம்னா அது வானம் பார்த்த பூமி, மழை பெஞ்சாதான் அங்கே சாகுபடி நடக்கும். அந்த மாவட்டத்துக்குன்னு உரிய நெல் தான் இந்த பூங்கா மாப்பிள்ளை சம்பா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது நாள், சில நம்ம இடத்துல நூற்றம்பது நாள் அறுவ அறுவடைக்கு வந்துடுது. அங்கே நூற்றி அறுபது நாள் உழுதுட்டு விதைச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டாருன்னா அறுவடைக்கு தான் போவார், வேறு எந்த வேலையும் அவர் செய்ய மாட்டார். அந்த நெல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அஞ்சு அடி ஆறு அடி வளரும். அப்போ அந்த நெல் வளரும் போது எந்த ரசாயன உரங்களும் பூச்சிக்கொல்லி விஷங்களும் எதுவுமே இல்லாமல், எந்த பூச்சி தாக்குதலும் இல்லாமல் மகசூல் தரக்கூடிய வல்லமை படைத்த ஒரு நெல்லாக இருக்குது. அந்த நெல்லுக்கு வந்து தமிழகத்தில் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு நெல் சிறப்பு சொல்லுவாங்க. கேரளா எடுத்துக்கிட்டிங்கன்னா நவராம்பாங்க, கர்நாடகா போனால் ராஜமுடிம்பாங்க. ஒவ்வொரு பாரம்பரிய நெல். ஏன்னா அது ராஜாவுக்காக உள்ள நெல், ராஜாவுக்காக உற்பத்தி பண்ணி கொடுக்கப்பட்ட நெல் அப்படி அது அந்த நெல்லோட பெருமையாக சொல்லும். அப்படி நமக்கு பெருமையாக தமிழ்நாட்டுக்கு பெருமையாக சொல்லக்கூடிய நெல்லை அந்த மாப்பிள்ளை சம்பா முக்கிய இடத்த தம்ம தமிழ்நாட்டில் புதுக்கோட்டையில் உள்ள நெல். இன்றைக்கும் தமிழகத்தில் எல்லா பகுதியிலையுமே அந்த நெல்லை சாகுபடி சொல்லுவோம், நெல்லை பண்ணிடுறோம். பொதுவாக வந்து நெல்லை அந்த நெல் நெல் வகையில் பார்த்தீங்கன்னா நெல் கம்மியாக இருந்தாலும் வைக்கோல் அதிகமாக கொடுக்கும். வைக்கோல் எதுக்குன்னா நம்ம கால்நடைக்கு வேணும். அப்படிங்கிறதுனால நம்ம பார்வையில் கால்நடைக்கும் உணவு வேணும், நமக்கும் உணவு வேணும். இன்னொரு விஷயம் இங்கே கூடுதலாக சொன்னால் ஐயா சொன்னாங்க தான் அதை சொல்ல முடியும். ஐயா சொல்கிற பழமொழி, அடி காட்டில் நடு மாட்டில் நுனி வீட்டில் பாரு. மூணு இடத்துக்கும் உணவு கொடுக்கணும் பாரு. மண்ணுக்கும் உணவு கொடுக்கணும், கால்நடைக்கும் உணவு கொடுக்கணும், நமக்கும் உணவு வேணும். மண்ணுக்கு உணவு வேணும்னா நமக்கு தேவையில்லை, அடியில் உள்ள அடித்தாள் நமக்கு தேவையில்லை. ஒரு குறிப்பிட்ட அளவில் அறுவடை பண்ணிட்டு கீழே உள்ளதை நம்ம கொடுத்துட்றோம். அது மக்கி மண்ணுக்கான உணவு கிடைச்சிருது. அதுக்கு மண்ணுக்கு நம்ம உணவு அளிச்சிட்டோம். நடுவில் அறுவடை பண்ணிட்டு வர்றதை அடித்து நெல்லை எடுத்துக்கிறோம். வைக்கோல் நமக்கு தேவையில்லை, மாட்டுக்கு கொடுத்துட்றோம், மாட்டுக்கு உணவு கொடுத்துட்டோம். திருப்பி அதை வந்து அரிசி ஆக்குறோம். அதில் உள்ள அரிசியை நம்ம எடுத்துக்கிறோம். அதில் உள்ள உமி தவிடு நமக்கு தேவையில்லை, அதுக்கு மாட்டு கொடுக்குறோம். அப்போ எதெல்லாம் வேண்டாமோ அதெல்லாம் நம்ம மாடுகளுக்கும் மண்ணுகளுக்கும் கொடுக்குறோம். நமக்கு எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் நமக்கு நிலமும் மாடும் நமக்கு கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்த அடிக்கடி ஐயா அதை வெளிப்படுத்துவாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கிற அந்த மாப்பிள்ளை சம்பால இன்னைக்கும் பார்த்தோம்னா அந்த நிகழ்வுல பார்த்தோம்னா நிறைய இடத்துல ஒரு ஒரு பொண்ணு மாப்பிள்ளை கொடுக்க பொண்ணு ஒருத்தருக்கு பொண்ணு கொடுக்கணும்னா அவரோட திறமை அந்த விஷயங்களை பார்க்கறத விட வீட்டில் எவ்வளோ வைக்கோல் போர் இருக்கு, அந்த வைக்கோல் போருக்கு ஏற்ப மாடு எவ்வளோ இருக்கு, இந்த மாதிரி இருக்கிற இடத்துக்கு தான் அந்த பொண்ணை நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கலாச்சார பண்பாக இருந்தது. அப்போதான் நம்ம வீட்டு பொண்ணு அங்கே போய் கட்டி கொடுத்தா நல்லா மகிழ்ச்சியாக சந்தோஷமா சிரமங்களை தொந்தரவு இல்லாமல் திருப்பி இங்கே ஓச்சிட்டு வராமல் அங்கே இருக்கும். அப்படி இந்த மாதிரிலாம் ஒரு நேரத்தில் பார்த்துருக்குறாங்க. இன்னைக்கு என்ன நிலைமைன்னு தெரியும். வேலை ஆனால் இன்னொன்று புதுக்கோட்டையில் என்னன்னா, மணமகனுக்கு பொண்ணை கொடுக்கறதுக்கு முன்னாடி மணமகன் இந்த பெண்ணை வைத்து குடும்பம் நடத்துறதுக்கு திறமையானவரா, நல்ல ஆரோக்கியமானவரா, திறமைசாலியா அப்படி பரிசோதனை செய்திருக்க இளவட்டக்கல்லுன்னு நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. அந்த இளவட்டக்கல்லை தூக்கி பரிசோதனை செய்கிற காமிக்கிற ஒரு நிகழ்வு அந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில், சில திருநெல்வேலி மாவட்டத்தில் கூட இருக்குது. அப்போ அதையெல்லாம் வெற்றி காணுகிற விஷயமா பார்த்தோம்னா, அந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியுடைய நீராகாரத்தை சாப்பிட்டோம்னா, தொடர்ந்து ஒரு ஐம்பது நாள் ஒரு நாற்பது நாள் சாப்பிட்டோம்னா எப்படிப்பட்ட கல்லையும் தூக்க முடியும், எப்படிப்பட்ட பலசாலியாகவும் இருக்க முடியும் அப்படிங்கிற உறுதிப்படுத்துகிற நெல் தான் அந்த மாப்பிள்ளை சம்பா. அதனால தான் அந்த பேர் வந்திருக்குமோ என்னன்னு தெரியல, ஐயா அந்த விஷயத்தை சொல்லுவாங்க. ஆக இப்படி ஒவ்வொரு நெல் ரகங்களை சொல்லிக்கிட்டே போகிற மாதிரினா, ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு நிலம், அந்த ஒவ்வொரு நிலம் எங்கே இருக்கோ ஒவ்வொரு கொண்டான்னு ஒரு நெல் ரொம்ப உப்பு தன்மை கொண்ட எவ்வளோ மோசமான இருந்தாலும் மகசூல் தரக்கூடிய நெல் அந்த நெல். இப்போ தமிழ்நாடு பூரா எங்கெங்கெல்லாம் உப்பு தண்ணியாக போயிட்டு ஒவ்வொரு நிலமாக போயிட்டு இதை கொடுங்க அப்படிம்பாங்க அந்த நெல். இதை விட முக்கியமாக வந்து கடலோர பகுதியில் பார்த்தீங்கன்னா, கடலோர பகுதியில் உங்களுக்கு தெரியும் நிறைய இடத்துல மீன் கடலோர பகுதியில் பண்ணுவாங்க. அதுலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் இறால் பண்ணையை போட்டு பெரிய மோசமான நிலைக்கு தள்ளிட்டாங்க. ஆனால் அந்த இறால் பண்ணையில இன்னைக்கு என்ன தெரியுமா, எவ்வளோ பேருக்கு தெரியல, மிகப்பெரிய லாஸ் ஏற்படுத்தி பாதிப்பு ஏற்படுத்தின இடத்துலலாம் திருப்பி நெல்லை கொண்டு போடுற ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. அப்போ அந்த நெல் கடலில் ஓரத்தில் அந்த கடல் தண்ணி வந்துட்டு இதுக்கு போகும், நம்மளோட தண்ணி இங்கேருந்து வர தண்ணி அங்கே போய் சேரும். அப்படி கடலோர பகுதிகளில் சாகுபடி சொல்கிறதுக்கான நெல்களை கூட நிறையா நெல்களை நம்முடைய விவசாயிகள் உற்பத்தி பண்ணி பழைய நிலையில வச்சுருக்காங்க. ஆக இயற்கைக்கு தாங்குகிற சூழ்நிலை மட்டுமல்லாமல் இப்படி பல்வேறு விதமான நெல் ரகங்கள் எல்லாம் இன்றைக்கி இயற்கையை ஒத்து சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற வகையில் ஒவ்வொரு நெல் வேலும் நம்மள்ட்ட இருந்துகிட்டு இருக்கு.